ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நான் மாடி தோட்டத்தில் ஒரு முக்கியமான செடி பற்றி தாங்க சொல்ல போகிறேன். சிலருக்கு பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்குங்க இது என்ன செடின்னுட்டு, சிலருக்கு தெரியாது. தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேங்க. இது வந்து மிளகா செடிங்க. மிளகா செடியில் போய் என்னடா ஸ்பெஷல்ன்னுட்டு நினைக்கிறீங்களா? நிஜமாலே இந்த மிளகா செடியில் ஸ்பெஷல் தாங்க. ஒவ்வொரு செடிக்கும் வளர்க்குறவங்களுக்கு தெரியுங்க. செடியை விருப்பப்பட்டு வளர்க்குறவங்களுக்கு ஒவ்வொரு செடியை பற்றியும் அந்த செடியிலோட மருத்துவ குணம் பற்றியும் தெரியுங்க. அந்த மாதிரி இந்த செடியில் என்ன மருத்துவ குணம்னா, இது வந்து இயற்கையிலே வந்து நெய் மணம் கொண்டதுங்க. இந்த மிளகா செடி வந்து நெய் மிளகான்னு சொல்லுவாங்க. இந்த மிளகாலேயே நிறைய நெய் மிளகா வெரைட்டிஸ் இருக்குங்க. என்கிட்ட வந்து இது வந்து ஒரு 3 வருஷமாக இருக்குங்க. இது காய் வந்து நல்ல மணங்க. ஒரு காய் காய்ச்சதில் இப்போ 4 பேர் இருக்கிற ஃபேமிலியில் வந்து இந்த மிளகாவை 4 டைம் யூஸ் பண்ணலாமே. குழம்புக்கு 4 டைம் நம்ம போடலாம். அந்த அளவுக்கு மணம் இருக்குங்க. ஒரு மிளகாவே கால் பங்கு எடுத்து யூஸ் பண்ணாலே அந்த அளவுக்கு மணக்குங்க. இது நான் ஒரு 3 வருஷமாக வச்சுருக்கேன். நீங்களும் கிடைச்சா வளர்த்து ட்ரை பண்ணுங்கள்.